ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, எவ்வளவு அழகாக அர்த்தமுள்ள விதத்தில் நடந்த உண்மை நிகழ்வுகளை கோடிட்டு இறை வார்த்தையின் வழியாக இந்த நாட்களில் நாம் கேட்கின்றவில்லை. எவ்வளவு அழகான பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள், பல யுகங்களாக காத்து கொண்டு வந்த இயேசுவின் பிறப்புக்கான எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பெல்லாம் நடந்திருக்கிறது, அதற்கு முன் அடையாளமாக எப்படிப்பட்ட மெய் வாக்குகளெல்லாம் உரைக்கப்பட்டிருக்கின்றன, என்னவெல்லாம் நடந்தது என்றெல்லாம் முதல் வாசகம் நற்செய்தெல்லாம் சொல்வதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இறையல் உண்மையோடு கலந்த ஒரு மெய்ச்சிலிர்ப்பாகவும் இருக்கிறது. ஆக உண்மையாகவே கடவுளுடைய வார்த்தை இன்றைக்கும் உயிர் பெறுகின்றன. ஆக அதுதான் கிறிஸ்துவ நம்முடைய கிறிஸ்து பிறப்புடைய தயாரிப்பு காலத்தில் இறை வார்த்தை நம்மையெல்லாம் பண்படுத்த, சிந்திக்க, செயல்படுத்த, நம்பிக்கை வைக்க, ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாட அற்புதமான காலங்களாக திருவருகை காலம் அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஹாலிவுட்டில் ஒரு படம் வந்தது. படத்தின் பெயர் பிளாங்க் செக். படத்தின் பெயரே அதுதான், பிளாங்க் செக் என்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய கதை சுருக்கம் இதுதான். என்னவென்றால், ஒரு இளைஞன், அந்த இளைஞன் நடந்து செல்கின்ற போது ஒரு பிளாங்க் செக் கீழே கிடக்கிறது, கையொப்பமிட்ட செக். பிறகு அதை எடுக்கிறார். டு பே, பேல பேர் இல்லை. இவர் யோசிக்கிறார், பிளாங்க் செக் சைன் போடப்பட்டு இருக்கிறது. அவர் மனசுக்குள்ளாக நினைக்கிறார், இந்த செக்குக்குள்ளாக நாம் ஒரு ஆயிரம் டாலர் எழுதலாமா, இல்லை இல்லை பத்தாயிரம் டாலர் எழுதி கொள்ளலாமா, இல்லை ஒரு மில்லியன் டாலர் எழுதி கொள்ளலாம் என்று அவர் மனசுக்குள்ளாக ஓடுகிறது. ஆனால் ஒரு சந்தேகம், ஒரு மில்லியன் டாலர் எழுதினால் அந்த பேங்க்கில் ஒரு மில்லியன் டாலர் இருக்குமா இல்லையா, இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு மில்லியன் டாலர் அந்த பிளாங்க் செக்கில் எழுதி வங்கிக்கு செல்கிறார். அவருடைய அதிர்ஷ்டம் பாருங்கள், ஒரு மில்லியன் டாலர் அவருக்கு கிடைக்கிறது. அன்புக்குரியவர்களே, எப்படி அந்த இளைஞனுக்கு அபரிவிதமான ஒன் மில்லியன் டாலர் கிடைத்ததோ அப்படிதான் கடவுளும் அபரிவிதமாக கடவுள் நம்முடைய வேண்டுதல்களை ஆசீர்வதிக்கிறார். She pouring out abundant grace by hearing the prayers. இன்னைக்கு பாருங்க, இறை வேண்டலுடைய அந்த வலிமையை, வல்லமையை, சிறப்பை, தொன்மையை அவ்வளவு அழகாக முதல் வாசகம் நற்செய்தியும் சொல்லுகிறது. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாதது ஒரு மிகப்பெரிய சாபமாகவே பார்க்கப்படுகிறது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஐந்து ஆண்டுகள் வடசென்னையின் பகுதியில் மணலி புதுநகர் குழந்தை திருத்தலத்தில் பங்கு பணியாளராக ஐந்து ஆண்டுகள் பணி செய்கின்ற பொழுது என்னுடைய செவிகளில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்று புதுமையை சொன்னதை கேட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மனிதர்கள், மக்கள், தம்பதிகள் குழந்தை ஆசீர்வாதம் இல்லை என்று வேண்ட வந்தவர்கள் எவ்வளோ பெரிய ஏக்கத்தோடு, அழுகையோட, கவலையோட, மனசில் அவ்வளோ வலிகளோட, காயங்களோட வந்தவர்கள். ஏன் நமக்கு தெரிந்தவர்கள், நமக்கு பங்கு இல்லை கூட. அப்படி என்றால் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி குழந்தை ஆசீர்வாதம் என்பது கடவுளுடைய மிகப்பெரிய கொடை, எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அது பாருங்கள், இன்றைக்கி மணவாகு முதல் வாசகம், அவருடைய மனைவி, இவர்கள் இருவரும் குழந்தை இல்லாமல் இருந்து சிம்சோன் கொடுக்கப்படுகிறார். பல ஆண்டுகளாக ஜெபித்திருப்பார்கள், சிம்சோன் கொடுக்கப்படுகிறார். அதே போல் இன்றைக்கு எங்களுடைய நற்செய்தி இல்லையா, ரொம்ப அழகான பதிவு. சக்கரையா எலிசபெத்துடைய தம்பதிகள் வாழ்வில் வயதானவர்கள் சொல்லப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையில் கடவுள் குழந்தை ஆசீர்வாதம் கொடுக்கிற அழகான வார்த்தை. சக்கரையா அன்ஷாத், உன் மன்றாட்டு கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்க. அப்படி என்றால் பல ஆண்டுகளாக வலிகளோட விடாமுயற்சியோட கடவுளிடம் ஜெபித்திருக்கார்கள். அப்படி என்றால் இறை வேண்டலை கடவுள் கேட்கிறார். அவ்வளவு அழகாக அவங்க ஜெபங்கள் கேட்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக ஆண்டவர் பொழிகிறார். அப்படி என்றால் ஒரு மூன்று சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, சில நேரங்களில் நாம் ஜெபிக்கின்ற ஜெபம் தாமதமாகலாம், ஜெபிக்கின்ற ஜெபம் கேட்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் கடவுள் நிச்சயம் வழங்குவார். அதுதான் மனவாகு முதல் வாசகத்தில். அதே போல சக்கரை எலிசபெத் பல ஆண்டுகள் ஜெபித்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கடவுள் கொடுத்தார் இல்லையா? அதே தான். சில நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா தள்ளி கூட போகலாம், ஆனால் நிச்சயம் கடவுள் செவிசாய்ப்பார் என்ற உண்மையை சொல்வதுதான் திருவருகை காலத்தின் அழகான முதல் செய்தி, இந்த நாளுடைய நற்செய்தி. இரண்டாவது, அந்த சக்கரைய எலிசபெத் கடவுள் முன்பாக நேர்மையாளராக நடந்தார்கள், உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் கடவுளை நம்பி நேர்மையாளர்கள், உண்மையாளர்களை கடவுள் என்னாலும் கைவிடுவதே கிடையாது. அதான் கேட்கப்பட்டது, சொல்லப்பட்டது நற்செய்தி. மூன்றாவதாக வலிமை என்பது என்ன தெரியுங்களா? ஜெபமே வலிமை. The prayer is a strength. இறை வேண்டல் வலிமை. ஆகவே கடவுளை நம்பி இறை அருளை பெற தொடர்ந்து நாம் முற்படுவோம். கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கை தான் வாழ்வு, வாழ்வுதான் நம்பிக்கை என்ற தொடர் சிந்தனைகளோடு நம்முடைய ஜெப வாழ்வை இன்னும் ஆழப்படுத்தி அந்த ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய ஜெபத்திற்குரிய சன்மானத்தை, கூலியை, பரிசை வழங்குவார் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய அபரிமிதமான ஆசீர்வாதங்களை இந்த நாட்களில் நாம் பெற முயற்சி எடுப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.